ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் அன்நேச்சுரல் அன்இமேஜினபிள் ரிசல்ட்டை ஒன்று கொடுத்துருக்கு. எல்லாரும் பண்றது தான். பாவம் அவருக்கு எப்படி சிக்கியிருக்கு பாருங்க. கொட்டாவி கொட்டாவி விட்டது பெரிய குத்தமாடா அப்படின்ற ரேஞ்சு ஆயிடுச்சு. நல்லா உடம்பு அசதியா இருக்குன்னு ஓப்பன் பண்ணவர் கொட்டை காற்று பூரா போயிடுச்சு. போனதுக்கப்புறம் அந்த காவாய் மூடவே இல்லை, அது அப்படியே ஓப்பன் ஆகும். நமக்கு அது வந்து கேட்குறப்ப வந்து நம்ம காமெடியாக இருக்கும். பாவம் அந்த மனுஷனோட அந்த நிலைமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த கொட்டாய் விடுறப்ப எதுக்கு தெரியுமா வாயை வந்து கொஞ்சம் அதை அப்படி மூடிக்க சொல்லுவாங்க இல்லை? ஏன் மூடிக்க சொல்றாங்க தெரியுமா? அது ஃபுல் யாரும் உள்ளே போயிட்டு எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுனால தான். இதெல்லாம் தெரியும். அதனால தான் கையை கொஞ்சம் வச்சு இப்படி மூடிக்கிட்டு கொஞ்சம் கொட்டாவியை விடுங்கடா அப்படின்னு சொல்றது. இவங்க அப்படியே ஓவராலாக வந்து உலகம் ஓப்பன் பண்ற மாதிரி கிருஷ்ண பரமாத்மா நினப்பு போல வாயை ஓப்பன் பண்ணி உலகத்தை காமிக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. ஓப்பன் பண்ண வாய் இந்த பாம்பன் பாலம் மாதிரி விரிஞ்சு அப்படியே ஸ்டக்காகி நின்றுச்சு, ஜாம் ஆயிடுச்சு, ஏதோ டெக்னிக்கல் ஃபால்ட்டு போல. அதுக்கப்புறம் அந்த மனுஷன், அது கன்னியாகுமரி நடந்திருக்கு, எங்கேயோ நார்த்துக்கு போகிற ஒரு மனுஷன் கன்னியாகுமரி ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி போகிறப்ப ஸ்டேஷன் வாசல்ல பாவம் அந்த மனுஷன் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவான் பாருங்க. திடீர்னு அதான் லாக் ஆயிடுச்சு, என்ன பண்ணுதுல பை லக்கு அந்த இடத்துல ஒரு டாக்டர் வந்திருக்காப்புல. எல்லா டாக்டராலையும் இந்த வேலையை பார்க்க முடியாது. எப்படி கொண்டாந்து அந்த விதி இந்த படத்துலலாம் காமிப்பாங்கல்ல பாருங்க, இந்த பையன் இந்த பொண்ணை தான் லவ் பண்ண போறாரு, அதே மாதிரி இந்த டாக்டர் இந்த பேஷண்ட்டை வைத்தியம் பார்க்க போறாப்புல அப்படின்ற மாதிரி அதே ஸ்பெசிஃபைடு டாக்டர் விவரம் தெரிஞ்ச மனுஷன் போயிருக்காப்புல. போனவற்றை அவர் ரொம்ப எவ்வளோ நேரமாக அந்த மனுஷன் போராடி இருக்கான் தெரியுமா? பல பேரை கூப்பிட்டு வச்சு சொல்லியிருக்கான், அவன் என்ன சொல்றானே புரியலை பல பேருக்கு. அதுக்கப்புறம் அவன் ரொம்ப நேரமாக அப்படி உட்கார்ந்து பார்த்ததுக்கப்புறம் தான் ஒருத்தர் வந்து கேட்டப்ப அந்த சைன் லாங்குவேஜ்லேயே இந்த மாதிரி லாக் ஆயிடுச்சு, க்ளோஸ் பண்ண முடியலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த டாக்டர் போய் ரொம்ப நேரம்லாம் எடுக்கல, அதாவது ஒரு 5 நிமிஷம் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள கையை வச்சு அந்த ஜா வந்து ஜாம் ஆயிடுமா. அது பல பிரச்சனைகள் இருக்கு, இதுல ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு. பட் இவரோட இஷ்யூஸ் வந்து அந்த ஜா வந்து எங்களுக்குள்ள அப்படியே ஜாம் ஆகி நிற்குது, அதை க்ளோஸ் பண்ண முடியாது. அதாவது இந்த சின்ன இடம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல அந்த ஏர்ல கை உள்ள போய் உட்காந்து அதை லைட்டாக அலைன்மெண்ட் பண்ணணும். அது வெளியிலேருந்து பண்ணலாம், சில நேரங்களில் உள்ளேருந்து பண்ணலாம். கிரிட்டிக்கலாக இருந்தால் உள்ளேருந்து பண்ணலாம். நார்மலாக இருந்தால் நம்ம என்னென்னமோ தடையை பார்த்து ஏதாச்சும் ஒரு சமயத்தில் லக்கில் அது அப்படியே லாக் வந்து ஓப்பன் ஆகிடும். ஆனால் அந்த மனுஷன் டாக்டர் ஒரு 3-4 தடவை உள்ள கையை வச்சு ட்ரை பண்ணுறாப்புல, பிடிச்சி இழுக்கிறாரு. அந்த மனுஷன் அலறான். அதுக்கப்புறம் ஒரு அந்த சரியானதுக்கு அப்புறமும் கூட இந்த பழைய படங்கள்ல இந்த சிவாஜி இந்த சரஸ்வதி சபதம்னு நினைக்கிறேன், அம்மா அப்பா, அந்த மனுஷனோட அந்த ரிலீஃப் பார்க்கணுமே வாய். அதுக்கப்புறம் தான் வந்து உள்ள பொழந்தது, அதுக்கப்புறம் தான் வந்து சேர்ந்துருக்கு. அதனால தயவு செய்து இனிமே எதையுமே ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்ட்ரெச்சுக்கு போயிட்டு அந்த இதை வந்து நான் தொட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் தயவு செய்து இருந்துடாதீங்க. ரொம்ப கஷ்டம். சில நேரங்களில் நமக்கு எதிர்பாராதது எதிர்பாருங்கிற மாதிரி எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். புதுசு புதுசாக நடக்கலாம், கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். இது வரைக்கும் கொட்டாவி விட்ட வாயி மறுபடியும் ஒட்டாம போயிடுச்சு அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இதெல்லாம் இருக்குது, எங்கேயாச்சும் ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கேஸ் நடக்குது. அதனால் அந்த மாதிரி ஏதாச்சும் கொஞ்சம் மைல்டாக எல்லாத்தையும் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லது. பார்த்து பத்திரமா இருந்துங்க. முக்கியமாக இனிமேல் கொட்டாவி விடுறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொட்டாவி விடு. வந்தோடனே உடனே வாயை அப்படியே பொழந்துக்கிட்டு படுத்துடக்கூடாது, சரியா? அதுக்கப்புறம் மூடுறதுக்கு எந்த ஊர்ல அந்த ஆளோட லக்கு அவனுக்குள்ள அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆள் இருக்கு. ஒருவேளை அங்கே இல்லைன்னா அவனோட கெதியை நினைச்சு பாருங்க. அவன் எங்கே போவான், யார்கிட்ட போயிட்டு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவான், புரியணும்ல. அதனால கொஞ்சம் பார்த்துக்க. மற்றபடி வேற எதுவும் இல்லை. அளவாய் கொட்டாய் விட்டு வளமாய் வாழுங்கள், அவ்வளவுதான்.